அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தொகுப்பில் தியானம் செய்யும்பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளும் அந்த தடைகளை எப்படி நாம் முறியடித்து மீண்டு வர வேண்டும் என்பதை பற்றியும் பேசப்போகிறோம். தியானம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த தியானம் நம்மளுடைய பேராற்றலை பெறுவதற்கு உதவக்கூடியது. அதாவது எப்படி ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு டிஎன்ஏவினுடைய அந்த ஜீன்களை மாற்றி புது பண்புகளை உருவாக்க முடியுமோ, அதே போல தியானம் செய்வதன் மூலமாகவும் நமது டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய பண்புகள் மாறுவதாக கூறுகின்றனர். அதன் மூலம் நமக்கு நீண்ட ஆயுளும் நல்ல சுபாவங்களும் ஆரோக்கியமும் அற்புதமான ஆற்றலும் கிடைப்பதாக நம்பப்படுகிறது. அடக்கப்பட்ட மனம் என்பது நமது நண்பன், அடங்காத மனம் என்பது நம்முடைய விரோதி. இன்று நாம் சந்திக்கும் பல பிரச்சனைகளுக்கு காரணம் நம் மனம்தான். நமக்கு ஏற்படும் நோய்களுக்கு காரணமும் ஆரோக்கியமற்ற எண்ணங்கள் தான். எனவே முல்லை முள்ளால் எடுப்பது போல மனதை மனதால் தான் அடக்க முடியும். இதற்கு நம் கையில் இருக்கும் ஒரே கருவி தியானம். இருப்பினும் தியானத்தினால் வரும் பயன்கள் என்ன? தியானத்தை ஒருவர் தொடர்ந்து செய்யும்போது அவர் சந்திக்கக்கூடிய தடைகள் என்னென்ன? அப்படி தடைகள் ஏற்படும்போது அவற்றை சமாளித்து எப்படி மீண்டு வருவது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். தியானம் 4 நிலைகளை உடையது. அதனுடைய முதல் நிலை என்பது மனதின் கவனத்தை ஒரே விஷயத்தில் அல்லது ஒரே பொருளில் செலுத்துவது. அப்படி செலுத்த முடியாதவர்கள் எதையும் சிந்திக்கவும் முடியாது, எந்த பேராற்றலையும் பெறவும் முடியாது. இரண்டாவது நிலை என்பது ஒரே விஷயத்தில் மனதை செலுத்தி அதில் முழுமையாக ஈடுபடுவது. தியானத்தை பாதியிலே முடித்து கொள்ளலாம் என்பது போன்ற எண்ணங்கள் இல்லாமல் முழுமையாக நம்பி அந்த மனதை ஒருநிலைப்படுத்துவது. மூன்றாவது நிலை என்பது நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உணராமல் நாம் எடுத்துக்கொண்ட காரியத்தில் முழுமையாக ஒன்றிவிடுவது. நான்காவது நிலை என்பது பேராற்றலை பெறக்கூடிய நிலை. இதை நாம் சமாதி நிலை என்றும் கூட நாம் கூறலாம். அப்படி இந்த 4 நிலைகளை கடப்பதற்கு நாம் பல்வேறு தடைகளை சந்திக்க நேரிடும். அவற்றை எப்படி நாம் சமாளிப்பது என்பதை 10 முக்கிய தடைகளாக கொண்டு அதை நிவர்த்தி செய்யும் 10 வழிமுறைகளாகவும் பார்ப்போம். சிலருக்கு ஆரம்ப காலத்தில் தியானம் செய்தபோது இருந்த ஆர்வம் போக போக குறைந்துவிடும். இதற்கு காரணம் தியானத்தில் உடனடி பலன்களை எதிர்பார்ப்பதுதான். தியானத்தில் உயர்ந்த நிலையை அடைய குறைந்தது 6 ஆண்டுகளாவது ஆகும். தியானம் செய்வதினால் என்ன பயன் என்னும் அலட்சியம் கூடவே கூடாது. பொறுமையும் நம்பிக்கையும் அவசியம் வேண்டும். தியானத்தில் வெற்றி பெற்ற யோகிகளான விவேகானந்தர், ரமணர் போன்ற யோகிகளை முன்மாதிரியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஓசைகள், குப்பை கூளங்கள், தீயவர்கள் உடனிருக்கும் சூழலில் தியானம் செய்ய மனம் வராது. முடிந்தவரை சூழலை மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லையெனில் தியானம் மனதில்தான் நடக்கின்றது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் தியானம் செய்யுங்கள். நோய்கள் வந்தால் தியானத்தை நிறுத்துவது கூடவே கூடாது. எப்படி ஒருவேளை உணவை நாம் எப்பொழுதும் தவிர்க்க நினைப்பதில்லையோ, எந்த ஒரு நிமிடமும் நாம் சுவாசிப்பதை எப்படி நிறுத்துவதில்லையோ, அதுபோல தியானமும் நம் அன்றாட வாழ்வில் ஒரு அங்கமாக மாற வேண்டும். ஆசனம், தியானம், பிராணாயாமம் ஆகியவற்றை தொடர்ந்து செய்யுங்கள். நோய்களிலிருந்து விடுபடுங்கள். எல்லோரிடமும் சம்பந்தமில்லாமல் தியான பயிற்சியை பற்றி பேசாதீர்கள். ஒவ்வொரு குருவும் அவர்களின் சிஷ்யர்களுக்கு சொல்லித்தரும் தியானத்தில் ஒரு சில வேறுபாடுகள் இருக்கும். அதை பற்றி யோசித்துக்கொண்டு நம்முடையது சரியில்லையோ என்று நினைப்பதால் தியானம் செய்ய மனமே வராது. தியானத்தை விட்டு விட்டு செய்யாதீர்கள். கண்ட நேரத்திலும் கண்ட இடங்களிலும் அதை செய்யாதீர்கள். காலை 4 மணிக்கோ அல்லது 6 மணிக்கோ, மாலை 6 மணிக்கோ அல்லது 8 மணிக்கோ தொடர்ந்து ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் செய்வதை பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நாவை அடக்க வேண்டும். அதிகம் பேசுவதால் மனம் அலைபாயும். நாவை காக்காவிட்டால் துக்கம் வரும். அடுத்தவரை குறை கூறுவது, ஒருவர் இல்லாதபோது அவர்களை பற்றி தவறாக பேசுவது, அடுத்தவருக்கு உபதேசிக்காமல் உங்கள் வேலையை சிறப்பாக நீங்கள் பாருங்கள். இரண்டாவதாக, கண்ட நேரத்தில் கண்ட உணவை உண்ணக்கூடாது. நாவை அடக்கிவிட்டால் மீதி உள்ள 4 புலன்களையும் எளிதாக அடக்கிவிடலாம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதுபோல சத்துகள் நிரம்பிய ஆரோக்கியமான எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை அளவோடு மற்றும் நேரத்தோடு எடுத்துக்கொள்ளுங்கள். உடற்பயிற்சியும் அவசியம் தேவை. உடல் பலம் இல்லாமல் ஆத்ம பலம் கிடைக்கவே கிடைக்காது. தியானத்தில் நிறைவு அடைந்துவிட்டது போலவும் ஞானம் அடைந்துவிட்டது போலவும் உயர்நிலை அடைந்துவிட்டதாகவும் உங்களுக்குள்ளேயே நீங்களே கற்பனை செய்து கொண்டு பிறரிடம் உங்கள் புகழை பாடாதீர்கள். தியான பாதையில் செல்லும்போது அவர்களை வழிநடத்தவும் கஷ்டம் வரும்போது உபதேசித்து தைரியம் கூறுவதற்கும் நிச்சயம் ஒரு குரு தேவை. அவர் தியான பாதையில் வெற்றி பெற்ற குருவாக இருக்க வேண்டும். மறதி, சோம்பல், அதீத தூக்கம் ஆகிய 3 குறைகளும் தியானத்தின் முக்கிய தடைகளாகும். தியானத்தில் வெற்றி பெற்றவர்கள் நோய், உலகப்பற்று, சந்தேகம், மனசலிப்பு, சோம்பல், அலட்சியம், எழுச்சிகள், தவறாக புரிந்து கொள்ளுதல், அடைந்த நிலையில் வழுவிடல் ஆகியவை தியானத்திற்கான தடைகள் என்கின்றனர். தியானத்தில் ஒவ்வொரு நிலையை அடையும் போது இப்படி பல தொல்லைகள் வருவது வழக்கம். அதை சரியாக புரிந்து கொண்டு சமயோசிதத்தால் அவற்றை உணர்ந்து குருவின் உதவியால் அவற்றை தாண்டினால் பேராற்றல் கிடைப்பது நிச்சயம். ஓம் நம சிவாய.